அதாவது தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒரு சில ஹீரோக்கள் மேலே பார்த்தீங்கன்னா சினிமா ஆர்வலர்களும் சினிமா விமர்சகர்களும் சினிமா ரசிகர்களும் கூட ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக அவங்கள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன விமர்சனம் அப்படின்னா, அந்த ஒரு சில ஹீரோக்கள் தங்களுடைய படங்களுக்கு டைட்டில்களை புதுசாக வைக்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்த டைட்டில்களை தங்களுடைய படங்களுக்கு வைக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப மும்முரமாக இருக்காங்க, ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். குறிப்பாக இந்த குற்றச்சாட்டு dhanush மேலே இருந்துச்சு. ஏன்னா அவருடைய படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வெற்றி படத்தோட டைட்டில் தான் வைப்பார். உதாரணத்துக்கு திருவிளையாடல் அப்படிங்கிற டைட்டில் சொல்லலாம், வேணும்னா ஆரம்பம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுங்களேன். ஸோ திருவிளையாடல் ஆகட்டும், அதுக்கப்புறம் ரஜினி படங்கள் டைட்டில் பொல்லாதவன், படிக்காதவன், மாப்பிள்ளை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுவும் பழைய படங்கள் டைட்டில், குறிப்பாக ரஜினி படங்கள் டைட்டில் வந்து dhanush வந்து எடுத்துக்குவார், அவருக்கான உரிமை இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில்களை காப்பி அடிக்கிற விஷயத்தில் தனுஷையே மிஞ்சிட்டார் அவருடைய சிஷ்யரான நம்ம sivakarthikeyan அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஹாட் டாக்காக இருக்குது. அதாவது சிவகார்த்திகேயனை பற்றி நமக்கே தெரியும். அவருடைய படங்களோட டைட்டிலான மிக முக்கியமான வெற்றி படமான எதிர்நீச்சல் அப்படிங்கிற படமே பார்த்தீங்கன்னா பழைய நாகேஷோட சூப்பர் ஹிட்டான ஒரு படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் ரஜினியோட டைட்டில்களையே வைக்கிறதுலேயே மும்முரமாக இருந்தார். உதாரணத்துக்கு வேலைக்காரன், maaveeran இந்த படங்களோட டைட்டில் தன்னுடைய படங்களுக்கு வச்சார். அதே மாதிரி தான் கமலோட ஒரு மிக முக்கியமான சூப்பர் ஹிட் படம் காக்கி சட்டை அப்படிங்கிற டைட்டிலையும் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan வந்து வச்சிருக்காரு. இப்போது இதோட இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா rajkumar periyasamy இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க படத்துக்கு அமரன் அப்படிங்கிற டைட்டிலையும் வச்சுட்டாங்க. அந்த டைட்டில் டீசரே நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு பக்கம் கார்த்தியோட ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் கார்த்தி நடித்த ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த ஒரு படத்தோட டைட்டில், உங்களுக்கு அந்த டைட்டிலை வைக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, முதல்ல அந்த டைட்டில் உங்களுக்கு சூட் ஆகுதா, இப்படி ஏன் வந்து பழைய படங்களோட டைட்டிலே வச்சு அந்த பழைய படங்களோட அந்த சாராம்சத்தையே நீங்கள் சிதைக்கிறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்போது சினிமா ஆர்வலர்களும் சரி சினிமா ரசிகர்களும் சரி இதே கேள்வி தான் சிவகார்த்திகேயனை நோக்கி கேட்குறாங்க. இனிமேலாவது உங்களுடைய படங்களுக்கு பழைய படங்களோட டைட்டிலை வைக்காமல் புதுசாக டைட்டில் வைங்க அப்படின்னு தான் நிறைய பேர் ஆலோசனை சொல்கிறாங்க. இந்த ஆலோசனை சிவகார்த்திகேயனோ இல்லை sivakarthikeyan படங்களை இயக்கிற இயக்கங்களோ அதை காதில் கொண்டு கேட்பாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது.